இந்த மூட்டு வலி அப்படின்றது இன்னொரு அதிகப்படியாக ஒரு பாதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு தொந்தரவு தான். ஸோ இப்போ நம்ம எலும்பு தேய்மானம் ஆயிடுச்சு, ரெண்டு எலும்புக்கு நடுவுல அந்த வளவளப்பு தன்மை குறைஞ்சிருச்சு, அதுக்கு வந்து ஆப்ரேஷன் செய்யணும். ஸோ நீங்க ஆப்ரேஷன் செய்தாதான் உங்களால நடக்க முடியும் அப்படின்னு நிறைய பேர் வந்து நம்மளுக்கு அதுதான் வந்து தீர்வு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இயற்கை முறையில நம்ம ஆர்ஜிஆர் மருத்துவமனையில சர்ஜரி கேட்டகரியில இருக்கிறவங்க சர்ஜரி பண்ணிட்டு அது சரியாகாம இன்னொரு முட்டியில வலி, இப்ப நான் எதுக்காக ரெண்டு முட்டியுமே இருக்கா அப்படின்னு கேட்டேன்னா, ஏன்னா ஒரு முட்டிக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்க, ஆப்ரேஷன் பண்ணிட்டு இன்னொரு முட்டியுமே தேய்மானம் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு வருஷத்துல ரெண்டு வருஷத்துல திரும்ப பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ அவங்களுமே என்ன பண்றாங்க, திரும்ப சர்ஜரிக்கு பயந்துட்டு நம்ம ஆர்ஜிஆர் மருத்துவமனைக்கு வராங்க. ஸோ அந்த சர்ஜரி பண்ணக்கூடிய நிலைமையில இருக்கிறவங்க, ரொம்ப தேய்மானம் ஜாஸ்தியா இருக்கிறவங்க, இல்ல ஜவ்வு விலகுதல், ஜவ்வு கிழிதல், இல்ல வந்து முட்டை சுத்தி நல்லா அவ்வளோ வீக்கமா இருக்கு, இல்ல வாதம் அதிகமாக ஏற்-, ஏற்படுது, இல்ல முடக்குவாதம் மாதிரி இருக்குது, இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் ஆப்ரேஷன் பண்ணாம இயற்கை முறையில நம்ம உடம்ப சரி பண்ண முடியும். அதுக்கான சிகிச்சை முறைகள் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பஞ்சகர்ம சிகிச்சை. ஸோ பஞ்சகர்ம சிகிச்சையை தொடர்ந்து ஒரு ஏழுல இருந்து பத்து நாட்கள் இந்த பஞ்சகர்ம சிகிச்சை நீங்க பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணுன்ற அவசியமே இருக்காது.